கெஜ்ரிவாலை ஓட விட்ட மோடி, டெல்லியில் வைத்து சம்பவம், ஐந்தாம் தேதி நடக்க போகும் யுத்தம். டெல்லியில் சட்டப்பேரவை தேர்தல் வருகிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கும் நிலையில் பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. அரசியல் களத்தில் நஞ்சை விதைக்கும் வகையில் ஏமாற்றி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜக தலைமையிலான ஹரியானா அரசு டெல்லிக்கு யமுனை நீரில் விஷம் கலந்ததாக அபாண்டமான குற்றத்தை சுமத்தினார். இதற்கு ஆதாரம் அளிக்குமாறு தேர்தல் ஆணையம் கேட்டிருந்தது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் டெல்லியில் பிரச்சாரத்திற்கு வந்த மோடி அரவிந்த் கெஜ்ரிவாலை சரமாரியாக தாக்கி பேசினார். அவர் பேசும்போது, ஆம் ஆத்மி கட்சியினர் தாங்கள் தோல்வியடைந்து விடுவோம் என்பதை உணர்ந்திருக்கின்றனர். டெல்லி மக்கள் ஆம் ஆத்மி எம் எல் ஏக்கள் ஒவ்வொருவரின் மீதும் கடும் கோபத்தில் இருக்கின்றனர். தங்களின் வேட்பாளர்கள் வெற்றி பெறவில்லை என்றால் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆம் ஆத்மி எண்ணுகிறது. ஆகையால் பின்பு அவர்கள் ஒன்றாக ஆட்சி அமைக்கலாம் என்று திட்டத்தில் இருக்கின்றனர். இதனால் டெல்லி இரண்டு பேரழிவு ஆட்சிகளை சந்திக்கும். நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி மற்றும் ஆம் ஆத்மியின் பதினோரு ஆண்டுகால ஆட்சியை பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் டெல்லியின் பிரச்சனைகள் மட்டும் அப்படியே இருக்கிறது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் உங்களின் இரு தலைமுறையினரை அழித்து விட்டனர். இங்கே போக்குவரத்து நெரிசல், தண்ணீர், மாசு பிரச்சனைகள் அப்படியேதான் இருக்கிறது. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களின் ஒரு வாக்கு விடுதலை கொடுக்கும் என்று காங்கிரஸ் ஆம் ஆத்மியின் இரட்டை வேடத்தையும் கள்ள கூட்டணியையும் அம்பலப்படுத்தினார். தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, டெல்லியின் முன்னாள் முதல்வர் ஒருவர் ஹரியானா மக்கள் மீது அருவருக்கத்தக்க குற்றச்சாட்டினை சுமத்தியிருக்கிறார். தோல்வி பயத்தில் ஆம் ஆத்மி கட்சியினர் பதற்றமடைந்திருக்கின்றனர். டெல்லி மக்களிடமிருந்து ஹரியானாவில் வாழ்பவர்கள் வேறுபட்டவர்களா? ஹரியானாவில் இருப்பவர்களின் உறவினர்கள் டெல்லியில் வாழவில்லையா? தங்களின் சொந்த மக்கள் குடிக்கும் நீரினை ஹரியானா மக்கள் விஷமாக்க முடியுமா? இது ஹரியானாவுக்கு மட்டுமான அவமானம் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான அவமானம். இது நமது குணாதிசயங்களுக்கான அவமானம். இது தண்ணீர் வழங்குவதை ஒருமனதாக கருதும் நாடு. இது போன்ற தரக்குறைவான விவகாரங்களை சொன்னவர்களுக்கு டெல்லி மக்கள் இம்முறை பாடம் புகட்டுவார்கள். இந்த பேரழிவு மிக்க மக்களின் கப்பல் யமுனையாற்றில் மூழ்கும். ஹரியானா அனுப்பும் நீரைத்தான் நான் உட்பட நீதிபதிகள், அரசு அதிகாரிகள் என டெல்லியின் அனைத்து மக்களும் குடிக்கிறார்கள். மோடியை கொலை செய்ய ஹரியானா யமுனையை விஷமாக்கும் என்று எப்படி எண்ண முடியும்? ஆம் ஆத்மியின் பொய்களும் போலி வாக்குறுதிகளும் இந்த முறை எடுபடாது என்று டெல்லி மக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் பாஜகவின் இரட்டை இன்ஜின் சர்க்காரை விரும்புகிறார்கள். அந்த ஆட்சி ஏழைகளுக்கு வீடு கட்டித்தரும், டெல்லியை நவீனமாக்கும், ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் வழங்கி தண்ணீர் லாரி மாஃபியாக்களிடமிருந்து விடுதலை கொடுக்கும். பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஆம் ஆத்மி வெளியேறும், பாஜக ஆட்சி அமைக்கும் என்று டெல்லி மக்கள் கூறுகிறார்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலின் கீழ்த்தர அரசியலை கிழித்து தொங்கவிட்டார் பிரதமர் மோடி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.